இன்றைக்கு இந்தியாவுடைய பொருளாதாரம் எந்த நிலையில இருக்குங்கிறத மக்களுக்கு தெரிந்து கொள்ளக்கூடிய வகையில எளிமையாக எடுத்து சொல்லலாம் என்று எண்ணுகிறேன். இன்னைக்கு இந்தியாவுடைய மக்கள் தொகை 2024 கணக்குப்படி 143 கோடி. பொருளாதாரத்துல உலகத்துல உள்ள பொருளாதாரத்துல 5வது இடத்துல இந்தியா இருக்கு. தனிநபர் வருமானத்துல 141வது இடத்துல இருக்கும். ஒரு தனி மனிதருடைய வருமானம் வந்து இருக்கிறது வந்து 141வது இடத்துல இருக்கான். இதுல வந்து விவசாயம் 18.4% தான் நம்மள்ட்ட இருக்கு. கட்டுமானம் 3.4%, உள் கட்டுமானம் வந்து 3.4% தான் பண்ணியிருக்கோம். தொழில்துறை மூலமாக 28.3% தொழில்துறையிலிருந்து வருமானம் இருக்கு. சர்வீஸ் சொல்லக்கூடிய இந்த வேலைக்கு போறவங்க மூலமாக வர்ற வருமானம் 53.3%. இதுல பண வீக்கம் இது எல்லாமே 2024 படி உள்ள புள்ளி விவரத்துல தான் நான் இப்ப சொல்லிட்டு இருக்கோம். பணவீக்கம் வந்து 5.4% இருக்கு. வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள மக்கள் இந்தியாவில் நம்ம வறுமை கோட்டில் இல்லை அப்படிங்கிற நிலையில பேசிக்கிட்டு இருக்கோம். 82% பேர் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்க. வேலையில்லா திண்டாட்டம் வந்து 7.6% இருக்கு. நம்ம இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி 776.68 பில்லியன் US dollar. ஏற்றுமதி வந்து 776.68 பில்லியன் US dollar. இறக்குமதி வந்து 854.80 பில்லியன் US dollar. அப்ப அதுல ஏற்படுற அந்த வித்தியாசத்தை சரி கட்டுறதுக்கே நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா பணவீக்கம் 7%க்கும் மேல இருக்கு. இந்தியாவில் பணவீக்கம் 7%க்கும் மேல இருக்கு. பொருளாதாரம் இந்தியாவுடைய விலைவாசி விண்ணை முற்றுகின்ற விலைவாசியாக இருக்கு. இந்த பண வீக்கத்தை குறைச்சா விலைவாசி குறையும் சொல்லிட்டு நம்ம நிதி அமைச்சருக்கு அந்த நிதி இலாக்காவில் இருக்கக்கூடியவங்க கொடுக்கக்கூடிய அறிவுரையாக இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க இப்ப வெளிகளில் வந்து பேசும்போது ஜிஎஸ்டியை வந்து உணவு பண்டங்களுக்கெல்லாம் எல்லா உணவு பண்டங்களுக்கும், அதாவது சாப்பாட்டு பொருள்கள்ல இருந்து எல்லாத்துக்குமே ஜிஎஸ்டியை வரியை போடணும், வரியை போடணும், வரியை போடணுங்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா பணவீக்கம் 7.5% இருக்கிறதுனால அதை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதை குறைச்சா விலைவாசி குறையும்னு நினைக்கிறாங்க. மொத்தத்துல இப்ப இருக்கிற இந்த பொருளாதார ஆலோசகர்களாக இருக்கக்கூடியவங்க தவறான பொருளாதார புரிதலை வச்சிருக்காங்களா அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு ஏற்படுது. ஏன்னா விவசாயத்துல நம்ம தன்னிறைவு பெறல. 35%, 36% தான் விவசாயம் இருக்கு. அதை போல தொழில்துறையிலையும் நம்ம தன்னிறைவு பெற்றல. நமக்கு இப்ப வந்து வருமானம் எதுல வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம மக்கள் படிச்சுட்டு வெளிநாட்டுக்கு போய் வேலை செஞ்சு அங்கிருந்து சர்வீஸ் செக்டர்னு சொல்லக்கூடிய அதன் மூலமாக வர்ற வருமானத்தை வச்சுதான் நம்ம நாட்டை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அதுலேயும் வந்து பற்றாக்குறை இருக்கு. ஏற்றுமதிக்கும் இறக்குமதிக்கும் இடையில $200 பில்லியன் பற்றாக்குறை இருக்கு. அப்ப இப்படிப்பட்ட சூழல்ல தான் இன்னைக்கு இந்திய பொருளாதாரம் இருக்கு. 5வது இடத்துல வந்துட்டோம், 4வது இடத்துல வந்துட்டோம்லாம் சொல்றது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மொத்த செலவினத்தை வச்சு தான் 5வது இடத்துல இருக்கோம்னு சொல்றோம். ஆனா மக்களுடைய தனி மனித வருமானத்தை பார்த்தீங்கன்னா 145வது இடத்துல நம்ம போயிருக்கிறோம். அப்புறம் மக்கள் வந்து சுபீட்சமாக இந்தியாவில் வாழ்றாங்களா, சந்தோஷமா வாழ்றாங்களா, எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு இருக்காண்டா, வேலை வாய்ப்பு இல்லாம 7.5% வேலை வாய்ப்பு இல்லாத மக்கள் இருக்காங்க. வேலையில்லா திண்டாட்டம் வந்து அந்த அளவு இருக்கு. அப்ப 7.6% வேலையில்லா திண்டாட்டம். அப்ப இந்த புள்ளி விவரங்களை பார்க்கின்ற போது அரசு விவசாயம் தன்னிறைவு பெறதுக்கு உண்டான வேலையை செய்யணும். உற்பத்தி, விவசாய உற்பத்தி நம்ம மக்களுக்கு தேவையானதை வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யாம எல்லாமே நம்ம நாட்டில் உற்பத்தி செய்யக்கூடிய நிலையை உருவாக்கணும். அதை போல தொழில்துறையில முன்னேற்றம் வரணும். உள்நாட்டு உற்பத்தி தொழில்துறையில முன்னேற்றம் வரணும். அப்பத்தான் இந்த பணவீக்கமும் குறையும், விலைவாசியும் குறையும், மக்கள் சுபீட்சமாக இருப்பாங்க. தனி மனித வருமானத்தை கூட்டுறதுக்குள்ள வேலையை செய்யணும். அதை விட்டு வரிய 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 போட்டு மக்கள் கையில இருந்து பணம் சுத்தமா இல்லாம போயிட்டா, வாங்குறதுக்குள்ள சக்தி இல்லாம போயிட்டா உங்களுக்கு வந்து பொருளாதார பண வீக்கம் கட்டுக்குள்ள வரும் அப்படின்னு நினைக்கிறது தவறான பொருளாதாரத்தை முன் உதாரணமாக்கும், மக்களை வாழ முடியாத நிலைக்கு கொண்டு வரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு உணவுப் பொருட்கள்ல, அத்தியாவசிய பொருட்கள்ல வரியை கூட்டுறத நிப்பாட்டுறது நல்லது. வரி இல்லாம அத்தியாவசிய பொருட்கள் ஏழை எளிய மக்களுக்கு கிடைக்கக்கூடிய அளவுல வரி இல்லாத அளவுக்கு வரி விதிக்கக்கூடிய நிலைய ஃபைனான்ஸ் மினிஸ்டர், நம்மளுடைய நிதி அமைச்சகமும் பொருளாதார அறிவுரை ஆலோசகர்களும் பொருளாதாரத்தை பற்றி சரியாக புரிஞ்சு செயல்பட வேண்டிய தருணம் இது. இல்லைன்னா இந்தியா திவாலை நோக்கி போகும். இந்தியா மக்கள் வந்து பொருளாதாரம் வந்து மிகவும் பாதிக்கும் என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கிறது.